அபிவிருத்தியின் பலன்களை நியாயமாக அனுபவிக்கும் சமூகத்தை உருவாக்குவதே அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பாகும், ஜனாதிபதி தெரிவிப்பு. அபிவிருத்தியின் முழு பலாபலன்களையும் நியாயமாக அனுபவிக்கும் வளமான சமூகத்தை கட்டியெழுப்புவதே தற்போதைய அரசாங்கத்தின் எதிர்பார்ப்பு என்று ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கிராமிய அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு மற்றும் சமூக வலுவூட்டல் அமைச்சின் அதிகாரிகளுடன் நேற்று ஜனாதிபதி செயலகத்தில் நடைபெற்ற கலந்துரையாடலின் போதே ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க இதனை தெரிவித்துள்ளார். நாட்டு மக்களின் பொருளாதார, சமூக மற்றும் கலாச்சார பாதுகாப்பிற்காக அரசு மற்றும் அரசு சாரா நிறுவனங்களுடன் இணைந்து பணியாற்றுவது குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டன. பொருளாதார ரீதியாக வலுவூட்டல் தேவைப்படுபவர்களுக்கு கடன் வழங்குவது குறித்தும் இங்கு கவனம் செலுத்தப்பட்டது. இதற்காக சமுர்த்தி நிதியிலிருந்து 55 பில்லியன் ரூபாய்களை ஒதுக்க முன்மொழியப்பட்டுள்ளது. இந்நாள் மற்றும் முன்னாள் சபாநாயகரின் எரிபொருள் செலவினங்களின் அறிக்கையை வெளியிட்டார் பிமல் ரட்நாயக்க. முன்னாள் சபாநாயகர், முன்னாள் பிரதி சபாநாயகர், முன்னாள் பிரதி குழு தலைவர் மற்றும் தற்போது பதவியில் இருப்பவர்கள் தங்களது பதவிக்காலத்தில் எரிபொருளுக்காக செலவிட்ட நிதி செலவினங்களை சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க இன்று நாடாளுமன்றில் சமர்ப்பித்தார். 2023ஆம் ஆண்டு ஜனவரி முதல் டிசம்பர் 31ஆம் தேதி வரை முன்னாள் சபாநாயகர் மகிந்த யாப்பா அபேவர்த்தன 8 வாகனங்களுக்கு ரூபாய் 26 மில்லியன் மதிப்புள்ள எரிபொருளை பயன்படுத்தியதாக சபைத் தலைவர் தெரிவித்துள்ளார். இந்த செலவு அறிக்கைகள் அனைத்தும் நாடாளுமன்ற நிதி பணிப்பாளரினால் சான்றளிக்கப்பட்டுள்ளதாக சபைத் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். மேலும் பிரதி சபாநாயகர் அஜித் ராஜபக்ச 2023ஆம் ஆண்டு 6 வாகனங்களுக்கான எரிபொருளுக்காக ரூபாய் 14 மில்லியன் செலவிட்டுள்ளார். பிரதி குழு தலைவர் 4 வாகனங்களுக்கு 7.8 மில்லியனை பயன்படுத்தியுள்ளதாக பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். 2024ஆம் ஆண்டில் முன்னாள் சபாநாயகர் 9 வாகனங்களுக்கு 33 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள எரிபொருளை பயன்படுத்தியுள்ளார். 2024ஆம் ஆண்டின் முதல் 9 மாதங்களில் தற்போதைய அரசாங்கம் ஆட்சி அமைக்கப்படும் வரை முன்னாள் பிரதி சபாநாயகர் 6 வாகனங்களுக்கு ரூபாய் 12 மில்லியனை பயன்படுத்தியதாகவும், அதே காலகட்டத்தில் முன்னாள் பிரதி குழு தலைவர் 4 வாகனங்களுக்கு எரிபொருளுக்காக ரூபாய் 7.2 மில்லியனை பயன்படுத்தியதாகவும் சபைத் தலைவர் தெரிவித்துள்ளார். இதே நேரம் தற்போதைய நாடாளுமன்றத்தின் முதல் 1.5 மாதங்களில் புதிய சபாநாயகர்களின் எரிபொருள் செலவுக்காக 1,23,000 ரூபாய் எனவும், பிரதி சபாநாயகரின் எரிபொருள் செலவுகள் 45,000 ரூபாய் எனவும் பிமல் ரட்நாயக்க குறிப்பிட்டுள்ளார்.
இதேவேளை பிரதிக்குழு தலைவரின் எரிபொருள் செலவுகள் 18,000 ரூபாவாகும். மேலும் இந்த வருடம் ஜனவரி மாதத்தில் சபாநாயகரின் எரிபொருள் செலவு ரூபா 2,18,000ஆகவும், பிரதி சபாநாயகரின் எரிபொருள் செலவு 23,000 ரூபாவாகவும், பிரதிக்குழு தலைவரின் எரிபொருள் செலவு 81,000 ரூபாவாகவும் இருந்துள்ளது. பிப்ரவரி 25ஆம் தேதி வரை சபாநாயகரின் எரிபொருள் செலவுகள் 1,23,000 ரூபாய் எனவும், பிரதி சபாநாயகரின் எரிபொருள் செலவுகள் 25,000 என்றும் சபைத் தலைவர் பிமல் ரட்நாயக்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு விஜயம் மேற்கொண்ட சுகாதார அமைச்சர். அனுராதபுரம் போதனா வைத்தியசாலைக்கு சுகாதார அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று விஜயம் ஒன்றினை மேற்கொண்டிருந்தார். பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டமை தொடர்பில் வைத்தியசாலையின் பணிப்பாளர், பிரதி பணிப்பாளர் மற்றும் வைத்திய குழுவினரிடம் விசேட சந்திப்பொன்றை நடத்தியுள்ளார். பணிப்புறக்கணிப்பை கைவிடப் போவதில்லை, அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவிப்பு. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் கைது செய்யப்பட்ட போதிலும் நாடளாவிய ரீதியில் இன்று முன்னெடுக்கப்பட்டுள்ள பணிப்புறக்கணிப்பை கைவிடப் போவதில்லை என அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் தெரிவித்துள்ளது. குறித்த இந்த பணிப்புறக்கணிப்பு நாளை காலை 8 மணி வரை தொடரும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலை வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பில். யாழ் போதனா வைத்தியசாலை வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பில் ஈடுபட்டுள்ளனர். அவசர சிகிச்சைகள் தவிர்ந்த ஏனைய சேவைகள் பெரும்பாலும் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பெண் வைத்தியர் ஒருவர் பாலியல் வன்கொடுமைக்கு உட்படுத்தப்பட்டமைக்கு எதிர்ப்பு தெரிவித்தே குறித்த அடையாள வேலை நிறுத்த போராட்டத்தை அரச வைத்திய அதிகாரிகள் சங்கம் முன்னெடுத்துள்ளது. இதற்கு வலுச்சேர்க்கும் முகமாக யாழ் போதனா வைத்தியசாலையில் கடமையாற்றும் வைத்தியர்களும் பணிப்புறக்கணிப்பு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். மாணவனை தாக்கிய தனியார் வகுப்பு ஆசிரியருக்கு வெளிநாடு செல்ல தடை. தனது பிரத்யேக வகுப்புக்கு சென்ற மாணவர்களை தாக்கிய தனியார் வகுப்பு ஆசிரியரின் விசாரணைக்கு உதவ விரும்பும் பாதிக்கப்பட்ட மாணவர்கள் இருந்தால் தெரிவிக்குமாறு தேசிய சிறுவர் பாதுகாப்பு அதிகார சபை தெரிவித்துள்ளது. 1929 என்ற தொலைபேசி இலக்கத்தினூடாக அறிவிக்க முடியும் என அதிகார சபை தெரிவித்துள்ளது. சம்பவத்துடன் தொடர்புடைய ஆசிரியருக்கு வெளிநாட்டு பயண தடையும் நேற்று விதிக்கப்பட்டது. குறித்த ஆசிரியர் கடந்த ஞாயிற்றுக்கிழமை தனிப்பட்ட விடயம் தொடர்பில் வெளிநாடு சென்றுள்ளதாகவும் எதிர்வரும் 19ஆம் திகதி அதிகார சபை முன் முன்னிலைப்படுத்தப்படுவார் என்றும் சட்டத்தரணியொருவர் தெரிவித்துள்ளார்.
சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலைய நிர்மாணப் பணிகள் ஏப்ரலில் ஆரம்பம். சம்பூர் சூரிய மின் உற்பத்தி நிலையத்துக்கான நிர்மாணப் பணிகள் எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 6ஆம் தேதி ஆரம்பிக்கப்பட உள்ளதாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் நேற்று நடைபெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு ஜனாதிபதி உரையாற்றினார். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி சம்பூர் நிலத்தடி சூரிய மின் திட்டத்துக்கான அடிக்கல் நாட்டு விழாவில் பங்கேற்க எதிர்வரும் ஏப்ரல் மாதம் 4ஆம் தேதி இலங்கைக்கு வருகை தருவார். 2 நாள் விஜயம் மேற்கொண்டு இந்திய பிரதமர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவின் இந்திய விஜயத்தின் போது விடுத்த அழைப்பின் பேரிலேயே பாரத பிரதமர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். அபிவிருத்தியின் அனைத்து நன்மைகளையும் அனுபவிக்கும் ஒரு வளமான சமூகத்தை கட்டியெழுப்புவதே தற்போதைய அரசாங்கத்தின் அபிலாசை என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். கிராம அபிவிருத்தி, சமூக பாதுகாப்பு, சமூக வலுவூட்டல்கள் அமைச்சின் அதிகாரிகளுடன் ஜனாதிபதி செயலகத்தில் கலந்துரையாடல் ஒன்று நடைபெற்றது. மக்களின் பொருளாதாரம், சமூக மற்றும் கலாச்சார பாதுகாப்புக்காக அரசு மற்றும் அரசு சார்பற்ற நிறுவனங்களுடன் ஒன்றிணைந்து செயற்படுவது தொடர்பில் இதன்போது கலந்துரையாடப்பட்டதாக ஜனாதிபதி ஊடகப் பிரிவு தெரிவித்துள்ளது. பொருளாதார வலுவூட்டல் தேவைப்படுபவர்களுக்கு கடன் வழங்குவது குறித்தும் கவனம் செலுத்தப்பட்டது. மேலும் இதற்காக சமுர்த்தி நிதியத்திலிருந்து 50 பில்லியன் ரூபாய் ஒதுக்கீடு செய்வதற்கு முன்மொழியப்பட்டுள்ளது. அனுராதபுரம் வைத்தியசாலையில் இடம்பெற்ற சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபரின் தகவல்கள் வெளியாகின. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் வைத்தியரை பாலியல் வன்கொடுமை செய்த சம்பவத்துடன் தொடர்புடைய சந்தேக நபர் இன்று காலை கல்நேவ பகுதியில் வைத்து கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபரை கைது செய்வதற்காக 5 காவல்துறை குழுக்கள் மற்றும் 45 சிறப்பு அதிரடிப்படை அதிகாரிகள் நியமிக்கப்பட்டிருந்தனர். குறித்த வைத்தியரை பலாத்காரம் செய்த பின்னர் சந்தேக நபர் அவரது 2 தொலைபேசிகளில் ஒன்றை திருடிக்கொண்டு தப்பிச் சென்றுள்ளார். வைத்தியரின் தொலைபேசி ஏதோ ஒரு வகையில் இந்த சந்தேக நபரை கைது செய்வதற்கு சான்றாக இருந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. கல்நேவவில் மறைந்திருந்த போது சந்தேக நபரை அதிகாரிகள் கைது செய்தனர். இதற்கு முன்னர் இந்த சந்தேக நபர் கெக்கிராவ பகுதியில் நடந்த 4 மில்லியன் ரூபாய் மதிப்புள்ள தங்க நகைகள் திருடப்பட்ட சம்பவத்துடன் தொடர்புடையவர் என ஆரம்பகட்ட விசாரணைகளில் தெரிய வந்துள்ளது. வழக்கு ஒன்று தொடர்பாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த குறித்த சந்தேக நபர் நேற்று முன்தினம் விடுவிக்கப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இந்த நபர் இராணுவத்திலிருந்து சட்டவிரோதமாக விலகியவர் எனவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் சந்தேக நபர் ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளிகளின் பட்டியலில் உள்ளாரா என்பது தொடர்பிலும் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றன. அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையின் பயிற்சி வைத்தியராக பணிபுரியும் 32 வயதான பெண் ஒருவரே இந்த சம்பவத்தில் பாதிக்கப்பட்டுள்ளார்.
விமானத்தில் பயணித்த பயணிகளையும் இரு பணிப்பெண்களையும் துன்புறுத்திய குற்றச்சாட்டில் ஒருவர் கைது. விமானத்தில் பயணித்த பயணிகளையும் பணிப்பெண்களையும் துன்புறுத்தியதற்காக அதே விமானத்தில் பயணித்த ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணம் நாகதீப பகுதியைச் சேர்ந்த 65 வயதுடைய ஒருவரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். இந்தியாவின் மும்பையிலிருந்து கட்டுநாயக்க விமான நிலையத்துக்கு விமானத்தில் பயணித்த போதே குறித்த நபர் பயணிகளையும் பணிப்பெண்களையும் துன்புறுத்தியுள்ளார். குறித்த நபர் மதுபோதையில் இருந்ததினால் இரண்டு விமான பணிப்பெண்களை பாலியல் பலாத்காரம் செய்ய முயன்றதாக தெரிவிக்கப்படுகிறது. விமானம் தரையிறங்கிய பின்னர் இந்த பயணியை விமான நிலைய காவல்துறையினர் கைது செய்துள்ளதுடன் சந்தேக நபரை இன்று கொழும்பு பிரதான நீதவான் நீதிமன்றில் முன்னிலைப்படுத்த நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.